வணக்கம். விஜய் சொல்வதை புஸ்ஸி ஆனந்த் கேட்பதே இல்லை. இப்படியே சென்றால் 2% வாக்குகள் கூட தேராது. ஜான் ஆரோக்கியசாமி. விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர். ஆனால் அவர் சொல்வதை அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் கேட்பதே இல்லை. விஜயை மதிப்பதும் இல்லை. விஜய் அவர்கள் தனது இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்து வருவதனால் புஸ்ஸி ஆனந்த் எதை சொல்கிறாரோ அதை அப்படியே நம்பிவிடுகிறார். நான் எதை விஜயிடம் கூறினாலும் அது அப்படியே புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிவிக்கிறது. மறுநாள் அவர் என்னை கூப்பிட்டு இப்படியெல்லாம் பேசினீர்களா என கேட்கின்றார். இது கட்சிக்கு நல்லதல்ல. விஜய்தான் கட்சி, விஜய்க்கான கட்சி அது. விஜய்தான் அங்கு பிராண்ட் பேஸ். ஆனால் அவரை வைத்துக்கொண்டு அவரது நிழலில் இருக்க வேண்டிய திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அவர்தான் முதன்மையானவர் போன்று தன்னை காமித்துக் கொள்ள முற்படுகிறார். இது கட்சிக்கு ஏற்புடையது அன்று. இதே போன்று சென்றால் கட்சி வளராது, கட்சி வீழ்ந்து போகும். மேலும் விஜயை நம்பித்தான் அவரது ரசிகர்களும் மக்களும் அவர் பின்னே அணிவகுத்துள்ளார்களே தவிர புஸ்ஸி ஆனந்த் என்பவரை நம்பி யாரும் இல்லை. ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் யாரோ அவர்தான் அந்த கட்சிக்கான முகம். அதிமுக என்றால் செல்வி ஜெயலலிதா, திமுக என்றால் கலைஞர், தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். அதே போன்றுதான் தவெக என்றால் அது விஜய். விஜயை வைத்துத்தான் அந்த கட்சிக்கு வாக்கு வருமே தவிர புஸ்ஸி ஆனந்தை வைத்து அக்கட்சிக்கு வாக்கு வராது. மேலும் நிர்வாகிகள் பொறுப்பில் நாம் ஏதாவது கேட்டால் இது மன்ற செயல்பாடுகள், இதில் நீங்கள் தலையிட வேண்டாம். மேலும் மக்கள் நற்பணி மன்றத்திற்காக செயல்பட்டவர்கள் தான் தற்பொழுது கட்சியினுடைய பொறுப்புகளில் நியமிக்கப்பட்டு வருகிறோம். மன்றத்திற்காக செயல்பட்டவர்களையோ மக்கள் இயக்கத்திற்காக செயல்பட்டவர்களையோ நாம் விட்டுவிட முடியாது. இதனால் பிரச்சனை ஏற்படும் என கூறி தட்டி கழிக்கின்றார். இவ்வாறு சென்றால் கட்சி எப்படி வளர்ச்சி அடையும்? விஜயே தற்பொழுது அவரது பிறந்த நாளை கொண்டாடவில்லை. ஆனால் அக்கட்சியில் உள்ள பொதுச் செயலாளர் அவரது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அந்த பிறந்த நாளுக்கு ரத்த தானம் செய்யப்படுகிறது, கெடா வெட்டப்படுகிறது. அப்படி என்றால் கட்சியின் தலைவர் விஜயா அல்லது புஸ்ஸி ஆனந்தா? மேலும் அந்த பிளெக்ஸ் போர்டுகளில் விஜயனுடைய போட்டோ மிக சிறியதாக உள்ளது. ஆனால் புஸ்ஸி ஆனந்தனுடைய போட்டோ பெரியதாக உள்ளது. அதாவது விஜயனுடைய நிழலில் தான் புஸ்ஸி ஆனந்த் இருக்க வேண்டுமே தவிர புஸ்ஸி ஆனந்த் நிழலில் விஜய் இருக்கக்கூடாது. அப்படி சென்றால் கட்சியை யாரும் மதிக்க மாட்டார்கள், கட்சி அழிந்து போகும். மேலும் நான் விஜயிடம் ஒரு சில ஆலோசனைகளை தெரிவிக்கின்றேன். அந்த ஆலோசனைகள் அனைத்தும் புஸ்ஸி ஆனந்திற்கு அப்படியே தெரிவிக்கப்படுகிறது. விஜய் தான் அதை கூறுகிறாரா அல்லது புஸ்ஸி ஆனந்த் விஜயிடமிருந்து அதை எப்படியாவது கேட்டு பெற்று விடுகிறாரா என தெரியவில்லை. நான் இரவு நேரங்களில் ஒரு சில ஆலோசனைகளை கூறினாலும் கூட மறுநாள் காலையில் புஸ்ஸி ஆனந்த், நீங்கள் சாரிடம் இது போன்று தெரிவித்தீர்களாமே என என்னிடம் கேட்கின்றார். நான் என்ன கூறினாலும் அது டிட்டோவாக அப்படியே விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிவித்து விடுகிறார். இப்படி இருந்தால் எப்படி? நான் எதற்காக விஜயிடம் அதை தெரிவிக்க வேண்டும்? நேரடியாக புஸ்ஸி ஆனந்திடமே தெரிவித்து விடலாம் இல்லையா? விஜய் அவர்கள் தானாக முன்வந்து புஸ்ஸி ஆனந்திற்கு இதை தெரிவிக்கின்றாரா, அல்லது புஸ்ஸி ஆனந்த் எதையாவது போட்டு வாங்கி அவற்றை பெற்று விடுகிறாரா என்று தெரியவில்லை. நான் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தமிழகத்தில் வேலை செய்தவன். அப்பொழுது முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி என்பதனால் ராமதாசையே தூக்கி போட்டுவிட்டு அன்புமணியை முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அதனால்தான் அந்த கட்சிக்கு 5% வாக்கு வங்கி வந்தது. அப்படிப்பட்ட நான் தற்பொழுது புஸ்ஸி ஆனந்தை முன்னிறுத்த சொன்னால் எப்படி? புஸ்ஸி ஆனந்த் கட்சியை கட்டுப்படுத்த நினைக்கின்றார், அது கட்சிக்கு நல்லதல்ல. மேலும் ஒரு சில நிர்வாகிகளே இப்படி கூறுகிறார்கள், புஸ்ஸி ஆனந்த் வைப்பதுதான் கட்சிக்குள் சட்டம், புஸ்ஸி ஆனந்தை மீறி விஜய் எதையும் செய்ய மாட்டார். மேலும் புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகத்தையும் நடத்தி வருகிறார். அப்படி இருக்கும்பொழுது நாம் புஸ்ஸி ஆனந்த் சொல்வதை கேட்டால் போதும் என்று நிர்வாகிகள் சென்று விட்டால் கட்சி எப்படி வளரும்? மேலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்றது என வைத்துக் கொள்வோம். அப்படி ஒரு நிலை ஏற்படும் பொழுது இவரை ஹைஜாக் செய்துவிட்டால் என்ன செய்வார் விஜய்? விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்தை முழுமையாக நம்புகிறார். இது நல்லதல்ல. மேலும் அவர்கள் ஒரு அணி என்பதனால் அப்படியே பேசிக்கொள்ளலாமே தவிர தலைவர் என்பவர் அதற்கான தகுந்த இடத்தில் இருக்க வேண்டும். அனைத்தையும் அந்த கட்சியில் உள்ள அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற அவசியம் எதுவும் இல்லை. இவ்வாறு ஆரோக்கியசாமி பேசிய ஆடியோ சமீபத்தில் தமிழகமெங்கும் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சியை கட்டுப்படுத்துகிறார், விஜய்க்கு பின்னால் இருந்து குழிபறிக்க நினைக்கின்றார்கள் என்ற எண்ணம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எழுந்துள்ளது. இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனால் விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்தோடு பேசியதாக தெரிகிறது. அதாவது நீங்கள் உடனடியாக இதற்கு தன்னிலை விளக்கத்தை அளித்துவிட வேண்டும், இல்லை என்றால் இது கட்சிக்கு நல்லதல்ல. தற்பொழுதுதான் நாம் வளர்ந்து வருகின்றோம். வளர்ந்து வரும்பொழுது இதுபோன்று பிரச்சனை ஏற்பட்டால் அது கட்சியை பாதிக்கும் என கேட்டுக்கொண்டதாகவும், இதனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நாளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களை சந்தித்து தன்னிலை விளக்கம் கொடுக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுதே புஸ்ஸி ஆனந்தின் மீது மிகுந்த கோபத்தில் இருந்து வருவதாகவும், அவர்களை சமாதானம் செய்வதற்காக மாவட்ட செயலாளர்களினுடைய பதவி அனைத்தும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள கட்சியினுடைய தொண்டர்களினுடைய வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் மாவட்ட செயலாளர்களாக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது கட்சியினுடைய நிர்வாகிகளை சமாதானம் செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தற்காலிக நடவடிக்கை என மற்ற கட்சியினரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். நன்றி.